துரை கருணா, நீங்கள் அதிமுகவினுடைய அரசியலை நீண்ட காலம் கூர்ந்து கவனித்து வருபவர். அண்ணாமலையுடைய இந்த கருத்தும் அதிமுகவினுடைய எதிர்ப்பும், அதில் இன்னொரு கேள்வி என்னன்னா, அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர் என்று திரு ஜெயக்குமார் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இன்னும் பொதுச் செயலாளரிடமிருந்து கண்டனமோ மறுப்போ அல்லது பதிலோ அறிக்கை வரவில்லை. டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் இந்த நேரத்திலே அமைதியாக இருக்கிறார்கள். இந்த மூவருடைய அமைதி எதை காட்டுகிறது? மௌனம் சம்மதம் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
இது குறித்து விளக்கமாக விரிவாகவே பேசலாம். பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நல்ல விதமாகவோ அல்லது விமர்சனமாகவோ தன்னை பற்றி அச்சு ஊடகங்களிலும் காட்சி ஊடகங்களிலும் ஏதாவது செய்தி வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற எண்ண ஓட்டம் மன உணர்வின் அடிப்படையில் தான் இது போன்ற விவாதத்திற்குரிய விஷயங்களை பேசுகிறாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பொதுவாகவே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை பொறுத்தளவில் இன்றைக்கும் கூட மறைந்த தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதற்கடுத்து திராவிட இயக்கத்தின் நான்காம் தலைமுறை தலைவி செல்வி ஜெயலலிதா என்றுதான் இன்றளவும் அறியப்படுகிறார். இன்றைக்கும் கூட போஸ்டர்கள் எல்லாம் அதில் பார்க்கலாம், திராவிட இயக்கத்தினுடைய நான்காம் தலைமுறை தலைவி என்று. செல்வி ஜெயலலிதா அவர்களை பொறுத்தளவில் அவர் ஒரு தீவிர இந்து, ஆனால் இந்துத்துவா உணர்வுடையவர் அல்ல அப்படிங்கிறது தான். நிறைய கோயில்களுக்கு போவாங்க, விழாக்களில் பங்கேற்பாங்க. அது எந்த விழாவாக இருந்தாலும், இந்து மத திருக்கோயிலுக்கு போகிறது, ஜைன மதமானாலும் புத்த மத விழாவானாலும் அது அது கிறிஸ்தவ விழாவானாலும் இஸ்லாமிய விழாவானாலும் எல்லா நிகழ்வுகளிலுமே பங்கேற்பார். அவர் அரசியல் தலைவராக முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு ஜாதி மத இன அடையாளத்துக்குள் அவரை கட்டுப்படுத்த முடியாது என்பதுதான். நீங்கள் அவர் இந்துத்துவா உணர்வுடையவாக இருந்திருந்தால் மரியாதைக்குரிய ஜெயேந்திர சரஸ்வதியை கைது செய்திருப்பாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம், கேள்விக்குறி. அவர் இந்த அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுற போது மிக தீவிரமாக ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தார். அயோத்தியில் கட்டாமல் ராமர் கோயிலை அயல்நாட்டிலாக கட்டுவது என்று சொன்னார். கரசேவைக்கு ஆதரவளித்தார் ஆதரவளித்தார்.
ஆதரவு
இந்த நிலைப்பாடு என்பது இந்துத்துவ உணர்வு அடிப்படையில் திரு ராமர் மீது, மரியாதைக்குரிய ராமபிரான் மீது அவருக்கு இருந்த பக்தி. அவர் சட்டப்பேரவையிலே தன்னை பிரகடனப்படுத்தினார், தான் ஒரு பாப்பாத்தி பாப்பாத்தி என்று பிரகடனப்படுத்தினார். எனவே இந்து என்று செயல்படுவது வேறு, இந்துத்துவா என்கிற அந்த தத்துவார்த்த ரீதியில் தன்னை முடக்கிக் கொள்வது என்பது வேறு. அப்படி ஒரு நிலை இருந்திருந்தால் இன்றைக்குமே நீங்கள் பார்த்துருக்கலாம், இஸ்லாமிய பெருமக்களுடைய அந்த நோன்பு திறப்புக்கு பல ஆயிரக்கணக்கான கிலோ அரிசிகளை இல இலவசமாகவே வழங்குவார்.
அந்த அரிசி வழங்க திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க.
ஆமாம், ஒரு
ஜெருசலத்துக்கு புனித பயணத்துக்கான நிதி உதவியை தொடங்கி வச்சிருக்காங்க.
ஆமாம் ஒரு நிதி உதவிகள் வழங்குகிறாரு. அப்படி இப்போ இஸ்லாமிய பெருமக்களுக்கு நோன்பு கஞ்சிக்கு அரிசி கொடுக்குறவர் பெரும்பான்மையான இந்துக்கள் ஆடி மாதம் கூழ் ஊற்றுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ராகி அரிசி கொடுத்தாங்களா? இல்லை. அவருடைய தேவைகள் என்ன என்பதை உணர்ந்து எந்த மக்களுக்கு எந்த பிரிவினருக்கு என்ன வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் அவருடைய செயல்பாடு என்பது இருந்தது. எந்த காலத்திலும் இந்துத்துவ உணர்வோடு பிற மதத்தினரை நோகச் செய்யக்கூடிய அளவிற்கு, பிற மதத்தினுடைய செயல்பாடுகளை வழிபாட்டு முறைகளை கேலி கிண்டல் செய்கிற அளவிற்கு எந்த ஒரு பதிவும் இல்லை என்பதை நாம் இங்கே திரு அண்ணாமலை அவர்களுக்கு சுட்டி காட்டணும்.
அண்ணாமலை தன்னுடைய பேட்டியில் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுறாரு.
ம் ம்
அவர் ஒரு தீவிர தன்னுடைய சுய சம்பாத்தியத்தில் பெற்ற பொருளை பணத்தினால வந்து நிறைய கோயில்களுக்கு செஞ்சிருக்காரு. மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அது அடுத்த ஒரு நான்கு ஆண்டுகளில் ஒரு தேர்தல் தோல்விக்கு பிறகு அது திரும்ப பெறப்பட்டது, ரத்து செய்யப்பட்டது, அது வேறு. அதே போல் இந்த ஆடு கோழி இப்போ பலியிடுவதற்கு தடையெல்லாம் வச்சாங்க, திரும்ப பெற்றாங்க. இதெல்லாம் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு.
இல்லை இல்லை, அதாவது அரசியல் ரீதியான சில நிகழ்வுகள் ஆட்சியில் இருக்கிற போது மக்களினுடைய பெரும்பான்மை மக்களினுடைய கோரிக்கைகள், எண்ணங்கள், உணர்வுகள் இது தொடர்பாக ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறார்கள். அது தவறாக மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறது என்கிற பொழுது அதிலிருந்து பின் பின்வாங்கிறாங்க. எந்த ஒரு அரசியல் தலைவரும் எந்த ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களும் மக்களினுடைய எண்ணங்கள் உணர்வுகளுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அதனால் பிடிவாதமாக நான் இதை நிறைவேற்றிய தீர்வேன் அப்படின்னா இல்லை. மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூட அந்த இடஒதுக்கீடு, வருமான வரி அடிப்படையில் இடஒதுக்கீடு ஒன்று, பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு என்பது ஒரு பெருமளவில் எதிர்ப்பு வந்தது, வாபஸ் வாங்கிட்டார்.
பொருளாதார அடிப்படையில் வைக்கிறது
திருச்சியை தலைநகராக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை உணர்வை கொண்டு வந்தார். அது இன்றைக்கு சரியானதுன்னு துரைமுருகன் பேசுகிறார். அன்றைக்கு இந்த மக்கள் தொகை ஆமாம் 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 அதனால் அந்த ஆடுகோழி, ஆமாம், அந்த ஆடுகோழி பலியிடுகிறத இந்து மக்கள் காலங்காலமாக இந்த உலகம் தோன்றிய காலந்தொட்டு இருந்தது.
இரண்டாம் தலைநகர பேச்சு இன்னைக்கு அது பேசப்பட்டு தான் கொண்டு இருக்கிறது தேவை.
ஸோ அதற்கு எதிரான ஒரு விஷயத்தையும் பண்ணினாங்க. அப்புறம் தான் அந்த மதமாற்ற தடை சட்டம் வரும். இப்போ இரண்டுமே பொது வெளிகளில் மக்கள் மத்தியில் ஒரு விமர்சன பார்வை வருகிற பொழுது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அதிலிருந்து அவங்க வாபஸ் வாங்கிறாங்க. சில ஜெயலலிதா அவர்களை பொறுத்தளவில் யாதும் ஊரே யாவரும் கேளிர் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற அடிப்படையில் தான் அவருடைய அரசியல் பயணம் ஆட்சி அதிகாரத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறு காலகட்டமானாலும் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டமானாலும் அடுத்தடுத்து நான்கு முறை ஆட்சி அதிகாரம், ஆறு முறை முதலமைச்சராக பொறுப்பேற்று இருந்த பொழுது அடிப்படை தேவை, மக்களுடைய அடிப்படை தேவைகள் என்ன என்பதை உணர்ந்து அந்த மக்களுக்கான நல்ல பல திட்டங்களை நிறைவேற்றினாரே தவிர இந்துத்துவ உணர்வோடு ஒருபோதும் அவர் பயணிக்கவில்லை என்பதை திரு அண்ணாமலை முழுமையாக உணர வேண்டும். என்னன்னா இந்த இந்துத்துவ சனாதன உணர்வு என்பது மேலோங்கி இருந்து அதன் அடிப்படையில் அவர் வழியில் பாஜகவை கொண்டு செல்கிறோம் என்கிற அந்த பார்வை இருக்கிறதே, அதுவே ஒரு தவறான பார்வையாக தான் இருக்கிறது. காலங்காலமாக தமிழ் மண்ணை பொறுத்தளவில் இது திராவிட இயக்கத்தினுடைய பூமியாகத்தான் இருக்கிறது.
தொடர்ந்து பேசுவோம். ம் சரி, தொடர்ந்து பேசுவோம்.
ஆமாம், ஆயிரத்தி எண்ணூறுகள் தொடங்கி இதுவரையிலும் அதுதான் அதனுடைய நீட்சியாக தான் திராவிட கட்சிகள் பயணித்து கொண்டிருக்கிறது. ஒரு இரவல் விஷயத்தை, ஒரு இரவல் சித்தாந்தத்தை எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற திரு அண்ணாமலையுடைய நோக்கம் நிறைவேறாது அப்படிங்கிறத என்னோட பார்வை.
சரி, தொடர்ந்து பேசலாம். நான் ஒரு மூன்று பேருடைய அமைதியை பற்றி கேட்டேன். ரெண்டாவது கட்டத்தில் அடுத்த சுற்றுல நீங்கள் அதை சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்து துரை கருணா, தேர்தல் பிரச்சாரத்தில் திரு அண்ணாமலை குறிப்பிட்டார், அதிமுக திரு ஓபிஎஸ் தலைமையிலே மீண்டும் ஒன்றுபடுவதும் என்று சொன்னார். சொன்ன அதற்கு பிறகு இப்பொழுது வந்து இந்த ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இவர்கள் ரெண்டு பேரும், அவரோடு கூட்டணி அமைத்த ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கிறார், அது கூட்டணி தர்மம் என்று திரு ரவீந்திரன் குறிப்பிட்டார். அறிக்கை என்பது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படுகிற எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து வருவதற்கு முன்பாக ஜெயலலிதா மறைந்ததற்கு பிறகு இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட வி கே சசிகலாவிடமிருந்து முதல் அறிக்கையாக வந்திருக்கிறது. இந்த அறிக்கை எதை உணர்த்துகிறது? அறிக்கைகள்
பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவ்வப்போது மேடைக்கு தக்கவாறு பேசி வருகிறார். தேனியில் போயிட்டு இனி டிடிவி தினகரன் தலைமையில் அதிமுக வரும் அப்படிங்கிறார். ராமநாதபுரத்தில் போயிட்டு திரு ஓபிஎஸ் தலைமையில் அதிமுக வரும். அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்பதில் இந்த நான்கு தலைவர்களுமே, இப்போ நான்கு பிரிவுகளாக இருக்கிற நான்கு தலைவர்களுக்குமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும். களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இந்த கட்சி தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஏழு முறை ஆட்சி கட்சியாக இருந்திருக்கு, முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக. தொடர்ந்து இப்போது அண்மை காலமாக தோல்வியை தழுவி வருகிறது. திமுகவை களத்தில் வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்கிற பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் உணர்வும் எல்லோருக்கும் இருக்கிறது. ஸோ அதில் ஒரு பகுதியாக திரு அண்ணாமலை அவர்களும் அங்கே போகும் இங்கே போகும் அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்கிறாரு. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. செல்வி ஜெயலலிதா அவர்களை பொறுத்தளவில் அவங்களுடைய செயல்பாடு என்பது எப்படின்னா, பேரறிஞர் அண்ணா சொன்னார்ல, நான் வந்து கைலி அணியாத முஸ்லீம், சிலுவை அணியாத கிறித்துவன், விபூதி அணியாத இந்து அப்படின்னு. அந்த வழிமுறையில் தான் திரு எம்ஜிஆர் அவர்களும் செல்வி ஜெயலலிதா அவர்களும் இருப்பாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்களை சிறுபான்மை மக்களினுடைய பாதுகாப்பு அரண் என்று சொன்னாலும், சகோதரர் சொன்ன மாதிரி இந்து மக்களினுடைய இந்து வாக்காளர்களுடைய பெரும்பான்மை ஆதரவு இருந்தது. திமுகவுக்கு அது இருக்குன்னு மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் சொல்லியிருக்கார். எண்பது சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் இந்துக்கள் தான் சொல்லிட்டு. இந்த அறிவாலயத்தில் சில நேரங்களில் அந்த நேர்காணல் நடத்துகிற போது நான் பார்த்தேன், கும்மிடிப்பூண்டியிலேருந்து ரெண்டு வேனில் அந்த மஞ்சள் பனியை மஞ்சள் ட்ரெஸ் போட்டு பூரா மஞ்சள் கட்டிட்டு தான் வந்திருந்தாங்க. அப்போ இந்துத்துவ உணர்வு என்பது இந்துத்துவ உணர்வு என்பது வேறு, இந்துக்களுடைய நம்பிக்கை நீங்கள் சொன்ன மாதிரி வழிபாடு நம்பிக்கை தனிப்பட்ட முறையில் இருந்தது.
தனி மனித வழிபா
ஒரு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட சித்தாந்தம் என்பது திகாவில் வந்து கடவுள் மறுப்பு என்று வந்தது. திரு அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று வந்தார். அடுத்து தமிழக மக்களுடைய பெரும்பான்மை மக்களினுடைய இந்த வழிபாட்டு முறைகள் இருப்பதில் இதற்கு எதிராக திராவிட கட்சி செயல்பட முடியாது என்பதை உணர்ந்துதான் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் செல்வி ஜெயலலிதா அவர்களும் மக்களோடு மக்களாக ஐக்கியப்பட்டு அவங்களும் கோயிலுக்கு போனாங்க. மக்கள் கோயிலுக்கு போடுறதையும் விமர்சனம் பண்ணலை. இன்றும் கூட திமுக அதை விமர்சிக்குது. கோயிலுக்கு போகிறவங்களை விமர்சிக்கிறாங்க, திருமண சடங்கு அதான் தான் சரி இல்லை
இல்லை, அது பெரும்பான்மை இல்லை. ஒரு சில தலைவர்கள் தான் பெரும்பான்மையே நேரடியாக கோயிலுக்கு போகிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். நிறைய மூத்த தலைவர்கள்லாம் போயிட்டு இருக்காங்க.
அதுதான் அதுதான் சொல்கிறேன். இல்லை, அந்த விமர்சனங்கள் இன்னும் பொதுவெளிகளில் ஒன்று ரெண்டு இடங்கள்ல இருக்குது, திமுகவோட இருக்குது, ஆனால் அதிமுகவில் முற்றும் முழுவதுமாக இல்லை.
அதனால தான் இந்துக்கள் பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவை பெற்ற செல்வி ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய சொந்த செலவில் நோன்பு திறப்பு நடத்தினாங்க. கிறிஸ்துமஸ் விழாவில் போய் கேக் கூட்டி அவங்களே அவங்க சொந்த செலவில் நடத்திட்டு இருக்கிறாங்க.
குடமுழுக்கு விழா நடத்துனது, கோயில்களுக்கு நன்கொடை நிறையா கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் குறிப்பிட்டு தான் அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ நண்பர் அக்னீஸ்வரன், ஆமாம் ஆமாம், நண்பர் அக்னீஸ்வரன் பேசுகிற ஒரு கருத்து சொன்னீங்க, சட்ட ரீதியாக புகார் வந்தால் கைது பண்ணுறது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு.
ஆமாம்,
நீங்கள் லோககுரு என்று உலகமே பாராட்டி போற்றி வணங்கக்கூடிய சங்கராச்சாரியார் மேலே கை வைக்கிறது என்பது அந்த நிகழ்வு பார்த்த அடுத்த நிமிடம் மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி தன்னுடைய சகாக்கள்கிட்ட பேசுகிற போது சொல்கிறார், நான் அதிர்ச்சி ஆகிட்டேன், எவ்வளவு போல்டாக அந்த அம்மா எடுத்திருக்கா, என்னால் அது முடியாது, நான் ஆட்சி பொறுப்பில் இருந்தால் கூட இதை நான் செய்திருக்க முடியாது அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு பெரிய அளவில் தவறு எங்கே நடந்த ஆ
ஒரு இந்து மதத்தின் மீது பற்று இருந்தாலும் கூட இந்து மதத்தினுடைய மதகுருவாக கருதப்படுகிறவர் தவறு செய்தாலும் கைது செய்தார் அப்படின்னு சொல்ல வரீங்க
அவர் தவறு செய்தாலும் ஆமாமா அந்த அந்த நிலைப்பாடு இருக்கிறது. இப்போ அந்த நான்கு தலைவர்களுக்கு வந்துடும். மரியாதைக்குரிய திருமதி வி கே சசிகலா அவர்கள் மிக கடுமையாக அது அறியாமை புரிந்து உணரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார்.
அண்ணாமலையை குறித்து.
ஆமாம், திரு அண்ணாமலை அவர்களை செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அந்த பத்து முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக அவரோடு பயணித்ததுனால அவருடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், மக்களுக்கான அவருடைய விஷயங்கள் என்ன, அவர் ஒரு ஜாதி மதமற்ற தலைவர் என்பது மிக அழு அழகாக ஒரு அறிக்கையாக பண்ணிட்டார். ஜெயக்குமார் அவர்களும் எதிர்வினையாற்றியிருக்கிறார். மரியாதைக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று அந்த அம்மா பேரிலே கட்சி நடத்துகிற மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்களும் சரி, உரிமை மீட்பு குழுவை நடத்தி வருகிற மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவர்களும் சொல்லி நிச்சயமாக எதிர்வினையாற்றியிருக்கணும். அண்ணாமலைக்கு எதிரான கருத்து என்கிற பதிவை திருமதி வி கே சசிகலா மாதிரி இல்லை என்றாலும் செல்வி ஜெயலலிதா ஒரு மதசார்பற்றவர், அவர் இந்துத்துவவாதி கிடையாது என்கிற பதிவை அது நிச்சயமாக அவங்க தெரிவிச்சிருக்கணுங்கிறத என்னோட பார்வை கருத்து.
தேசிய அதான் நீங்களே சொல்லிருங்க
ஆமாம், மரியாதைக்குரிய புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு மிகப்பெரிய தேசியவாதி, தேசிய சிந்தனை.
யாரு
மரியாதைக்குரிய அமர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மிகச்சிறந்த தேசியவாதி, ஆனால் இந்துத்துவவாதி இல்லை என்பதுதான்
தேசிய
சார், அவங்க
இங்கே பதிவு.
இந்த இந்துத்துவவாதி என்றா சார் நீங்க எதாவது சொல்லுங்க, இந்த நாட்டு கலாச்சார பண்பாட்டை பிரதிபலிக்கிறது தான் சார் இந்துத்துவவாதி.
தேசியவாதி தான், அது இந்துத்துவவாதி இல்ல
நீங்க சொல்ற இந்துத்துவவாதி வந்து வேறு.
அப்படி சொல்லி அப்படி சொல்லி சிறுமைப்படுத்தாதீங்கிறாங்க.